Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரிப்பன் பக்கோடா. ரிப்பன் பக்கோடா செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். ரெடிமேட் மாவாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற பச்சரிசி மாவு நீங்கள் அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாவாக இருந்தாலும் சரி, அதில் ரெண்டு கப் அளவு எடுத்துக்கோங்க. அது கூட உடச்ச கடலை அரை கப், பொட்டுக்கடலை ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து கொரகொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது கூட இந்த பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாவு கூட தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எள்ளு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காய தண்ணி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூட காஞ்ச எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த எண்ணெயை வந்து ஒரு கரண்டி விட்டுக்கோங்க. அது வந்து நல்லா மொறுமொறுப்பு தன்மையை கொடுக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சீக்கிரம் நமுத்து போகாது. அதனால் காஞ்ச எண்ணெயை ஒரு கரண்டி சேர்த்து நல்லா கெட்டியமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கெட்டியமாக தான் பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றினாலும் புழியறதுக்கு வராது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி நல்லா கெட்டியமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. முறுக்குரல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெயை தடவி வச்சுக்கோங்க, ஒட்டாமல் வரும். உருட்டி வச்சுருக்கிற மாவை அதில் போட்டுக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற இந்த முறுக்குரல் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ட்ராபேக் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை கடைசி வரைக்கும் பிழிஞ்சிட்டோம்னா அந்த தகடு போய் மேலே ஒட்டிக்குது, எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நம்ம கத்தி ஏதாவது ஸ்பூனு ஏதாவது வச்சு தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் மாவு இருக்கும்போதே அதை ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா எடுக்க கொஞ்சம் வசதியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் டைரெக்டாக பிழிஞ்சிக்கோங்க. டைரெக்டாக எண்ணெயில் பிழிஞ்சு விட்டுருக்கோம். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி விடுங்க. இன்னொரு பக்கமும் நல்லா வேகட்டும். இன்னொரு பக்கமும் திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த உடனே ப்ரௌன் கலர் ஆகிடும். அப்போ எடுத்துருங்க. நம்ம எடுத்துருக்கிற இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது கிராம் வந்து இந்த சீவல் வந்து ரெடி ஆகிடுது. இதையே நம்ம கடையில் வாங்கும்போது அதிக விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு காஸ்ட் வைஸும் கம்மியாகும், ஹைஜீனிக்காகவும் நமக்கு கிடச்சிடுது. அடுத்து வரப்போகிற பண்டிகை பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி. இந்த கிருஷ்ண ஜெயந்தி வர்றதால இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.